வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தொடருந்து திணைக்களத்தினரின் செயற்பாட்டை கண்டித்து மாங்குளம் கிழவன்குளம் பிரதேச மக்களால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ஊடகவியலாளர் முருகையா தமிழ்ச்செல்வன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு யாழ் ஊடக மன்றம் வன்மையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. ஊடகவியலாளரான பிரகீத் எக்னொலிகொட இராணுவத்தினரால் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மட்டக்களப்பில் கிராம சேவகர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதற்கு எதிராக போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஒரு கிலோ அரிசி 150 ரூபாவுக்கும் குறைவான விலைக்கு இறக்குமதி செய்யப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள மருந்தகங்கள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொள்வதாக அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பேருந்தை மறித்து அதன் சாரதியை தாக்கிய குற்றச்சாட்டில் மற்றொரு பேருந்தின் சாரதிக்கு தற்காலிக பணி இடைநிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பில் நீண்ட காலமாக முச்சக்கர வண்டி திருட்டில் ஈடுபட்டு வந்த கும்பலை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நாட்டில் நேற்றிரவு பெய்த கடும் மழை காரணமாக காலி நகரின் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டர் ஜோர்ஜியாவில் காலமானார். கடந்த வாரம் விபத்துக்குள்ளான பயணிகள் விமானம் ரஷ்யாவிலிருந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அஜர்பைஜான் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். தொடருந்து திணைக்களத்தினரின் செயற்பாட்டை கண்டித்து மாங்குளம் கிழவன்குளம் பிரதேச மக்களால் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தொடருந்து திணைக்களத்தினரின் செயற்பாட்டை கண்டித்து மாங்குளம் கிழவன்குளம் பிரதேச மக்களால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிழவன்குளம் கிராம மக்களின் வயல் நிலங்கள் மற்றும் பொது மயானத்துக்கு செல்லும் வீதியினை மூடி மக்கள் அவ்வழியாக செல்ல முடியாதவாறு தொடருந்து திணைக்களத்தினரால் நேற்று முதல் தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கிழவன்குளம் கிராம மக்களின் வயல் நிலங்கள் மற்றும் பொது மயானத்துக்கு செல்லும் பாதையை தொடருந்து திணைக்களத்தினர் நேற்றைய நாள் மூட முயற்சித்த சந்தர்ப்பத்தில் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்த போதும் மக்களின் எதிர்ப்பையும் மீறி அந்த பாதையை தொடருந்து திணைக்களத்தினர் மூடியிருந்தனர். இந்த நிலையில் தொடருந்து திணைக்களத்தினரின் செயற்பாட்டை கண்டித்தும் அப்பாதையை கிராம மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து விடுமாறு கோரியும் இன்று மதியம் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருடன் கிழவன்குளம் கிராம மக்கள் இணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் மாங்குளம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிழவன்குளம் என்கின்ற ஒரு கிராமத்தில் பொதுமக்களுடைய போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு வீதியை ரயில்வே திணைக்களத்தினர் நேற்றைய தினம் தடை செய்து இரும்பு கேடர்களை போட்டு அதை நிரந்தரமாக ஒட்டி அந்த பாதையை தடை செய்திருக்கிறார்கள். இந்த பாதை ஊடாக சுமார் 100 ஏக்கர் காணிகளுக்கான போக்குவரத்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதே போன்று கிழவன்குளத்துக்கான பொது மயானத்திற்கும் இந்த பாதை ஊடாகத்தான் இந்த மக்கள் சென்று வந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 80 வருடங்களுக்கு மேலாக இந்த பாதை ஊடாக இந்த பொது மயானத்திற்கும் இந்த வயல் நிலங்களுக்கும் பொதுமக்கள் சென்று வருவது வழமை. தற்பொழுது இந்த வயல்களிலே 40 ஏக்கரில் நெல் பயிரிடப்பட்டிருக்கின்றது. இந்த நெற்செய்கைக்கு தேவைப்படுகின்ற சகல விதமாக அது உழவு செய்ய தொடங்கியதிலிருந்து விதைக்கப்பட்டதற்கு தேவையான நெல்கள், அதற்கு பிற்பாடு வேலிகள் அடைப்பதற்குரிய பொருட்கள் எடுத்து செல்லப்பட்டது, வயலுக்கு தேவையான உரம் மற்றும் கிருமி நாசினிகள் அனைத்துமே இந்த பாதை ஊடாகத்தான் எடுத்து செல்லப்பட்டது. காவல் நடவடிக்கைகளுக்கு சென்று வருகின்ற மக்களும் இந்த பாதை ஊடாகத்தான் சென்று வந்திருக்கிறார்கள். அந்த கிராமத்திலே உயிரிழக்கின்றவர்களை உடலை எடுத்துச் செல்கின்ற பாதையும் இந்த பாதையாகத்தான் இருந்திருக்கின்றது. இவ்வாறு இருக்கிற பொழுது இந்த விடயங்கள் அனைத்தும் தெரிந்து கொண்டே ரயில்வே திணைக்களத்தினர் இந்த பாதையை நிரந்தரமாக அடைத்திருக்கிறார்கள். இதை அடைக்கின்ற பொழுது பொதுமக்கள் எவ்வளவோ கோரிக்கைகள் விடுத்த போதும் கூட ரயில்வே திணைக்களத்தினர் அதை செவியிலே போட்டுக்கொள்ளவில்லை. இதுதான் அனுர அரசாங்கத்தினுடைய சிஸ்டம் சேஞ்சா என்கின்ற ஒரு கேள்வி இங்கே எழுந்திருக்கிறது. ஒரு ஈவிரக்கம் இல்லாமல், மனிதநேயம் இல்லாமல் ரயில்வே திணைக்களத்தினரை செயல்படுவதற்கு இவர்களுக்கு இந்த துணிச்சலை யார் கொடுத்தது? இந்த கிராமங்களிலே இப்பொழுது உயிரிழக்கின்றவர்களுடைய பிணங்களை தொடர்ந்துலேத்தி கொழும்புக்கு அனுப்புவதா என்கின்ற ஒரு கேள்வியை அந்த மக்கள் கேட்கின்றார்கள். அதே நேரத்திலே இந்த 40 ஏக்கர் வயல் நிலங்களையும் அழிந்து போக செய்வதற்கு அனுர அரசு முயற்சிக்கின்றதா? இதுதான் விவசாயிகள் தொடர்பில் அனுர அரசு கொண்டிருக்கிற கரிசனையா என்கின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. உடனடியாக இந்த தடை அகற்றப்பட்டு அந்த பாதை திறக்கப்பட வேண்டும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அந்த மக்களோடு சேர்ந்து தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஒன்று ஏற்படும்.
கிளிநொச்சி ஊடகவியலாளர் முருகையா தமிழ்ச்செல்வன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு யாழ் ஊடக மன்றம் வன்மையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளது.
கிளிநொச்சியில் ஊடகத்துறையில் பணியாற்றி வருகின்ற முருகையா தமிழ்ச்செல்வன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு யாழ் ஊடக மன்றம் வன்மையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் வெளியான அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த காலங்களிலே குறிப்பாக யுத்த காலத்திலும் அதற்கு பின்னைய காலத்திலும் 20 வருடங்களுக்கு மேலாக தமிழ் மக்களின் இன பிரச்சினை, நில அபகரிப்பு, சட்டவிரோத போதைப் பொருள், அரச முறைகேடுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை தனித்துவமாக துணிச்சலுடன் வெளிக்கொண்டு வந்தவர் ஆவார். இவ்வாறு பக்கச்சார்பின்றி துணிச்சலாக செயற்பட்டு வந்த ஊடகவியலாளர் முருகையா தமிழ்ச்செல்வன் தனது ஊடக பணியை முடித்துவிட்டு சென்ற வேளை இனம் தெரியாதவர்கள் இவரை கடத்தி செல்ல முற்பட்டுள்ளனர். இவ்வாறான தாக்குதல்கள் ஊடக பரப்பிலேயே அச்சுறுத்தலையும் உண்மை தன்மையை வெளிக்கொண்டு வருபவர்களுக்கு விடுக்கப்படுகின்ற சவாலாகவும் இருந்து வருகின்றது.
ஊடக பரப்பில் பணியாற்றுபவர்களின் உத்வேகத்தை முடக்குகின்ற இவ்வாறான திட்டமிட்ட செயல்கள் தொடர் கதையாகவே உள்ளது. யுத்தம் முடிவடைந்த பின்னர் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே பல்வேறு கோணங்களிலும் பல அரச நிர்வாகங்கள் ஊடாகவும் சில குழுக்களாலும் தமிழின கட்டமைப்பிற்கு குந்தகம் ஏற்படுத்தும் பல ஆக்கிரமிப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறும் கிளிநொச்சி மாவட்டத்திலும் பல்வேறு தரப்பட்ட செய்திகளையும் வெளிப்படையாகவும் துணிச்சலாகவும் தெரிவித்து வந்த ஊடகவியலாளர் முருகையா தமிழ்ச்செல்வன் தாக்கப்பட்டமை என்பது திட்டமிட்ட ஒரு செயலாகவே கருத முடியும். இவ்வாறு பக்கச்சார்பற்ற விடயங்களை வெளிக்கொண்டு வரும் ஊடகவியலாளர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றமை அதிகரித்து வருகின்றது. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் அண்மையில் சில ஊடகவியலாளர்கள் இவ்வாறு இனம் தெரியாதோரால் நடத்தப்படும் தாக்குதல் என்ற போர்வையில் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டனர். இருப்பினும் அது தொடர்பில் சட்டம், நீதி, ஒழுங்கு என்கின்ற விடயங்களை கையாளுகின்ற பல்வேறு தரப்புகளாலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த போதிலும் இதுவரை தாக்குதல் நடத்தியவர்கள் தண்டிக்கப்படவோ அல்லது அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியோ வழங்கப்படவில்லை. தற்போது புதிய அரசாங்கம் ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதாக ஆட்சிக்கு வந்த போதிலும் இவ்வாறான தாக்குதல்கள், மிரட்டல்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எவ்வாறாயினும் சம்பந்தப்பட்ட புதிய அரசு இவ்வாறான விடயங்களில் கரிசனை காட்ட வேண்டும். அத்துடன் இச்சம்பவங்கள் தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் யாழ் ஊடக மன்றம் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊடகவியலாளரான பிரகீத் எக்னலிகொட இராணுவத்தினரால் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பிரபல சிங்கள ஊடகவியலாளரான பிரகீத் எக்னொலிகொட இராணுவத்தினரால் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பில் கண்கண்ட சாட்சியொருவர் பரபரப்பு தகவல்களை வெளியிட்டுள்ளார். சிங்கள மொழி யூடியூப் ஊடகவியலாளரான சுதந்த திலகசிறியின் சுதா கிரியேஷன் சேனலில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் மூலம் இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த நிகழ்ச்சியில் தற்போதைக்கு வெளிநாட்டில் வதியும் இலங்கை கடற்படையின் முன்னாள் சிப்பாய் ஒருவர் கலந்து கொண்டிருந்தார். அவர் முன்னொரு காலத்தில் கடற்படையின் மெக்கானிக்கல் பிரிவில் சிப்பாயாக கடமையாற்றிய பிரியசாந்த என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடற்படை சிப்பாய் பிரியசாந்தவின் தகவல்களின் பிரகாரம் ஊடகவியலாளர் பிரகீத் எக்னொலிகொட கடத்தப்பட்டு மட்டக்களப்பின் எருமை தீவில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார். பிரகீத் எக்னெலிகொடவை கடத்தி சென்ற குழுவில் எதிர்பாராத விதமாக தானும் இணைக்கப்பட்டிருந்ததாகவும் அவரை கடத்தி சென்ற போது அவர் ஊடகவியலாளர் என்பதோ பிரகீத் எக்னொலிகொட என்பதோ தனக்கு தெரிந்திருக்கவில்லை என்றும் குறித்த சிப்பாய் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் மட்டக்களப்பின் எருமை தீவுக்கு கொண்டு செல்லப்பட்ட பிரகீத் எக்னொலிகொடவின் தலையில் 3 துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டு அவர் படுகொலை செய்யப்பட்டதாகவும் செயலாளர் ஒருவரின் உத்தரவின் பேரிலேயே குறித்த படுகொலை நடத்தப்பட்டதாகவும் அதற்கு பொறுப்பாக இருந்த உயரதிகாரி தன்னிடம் தெரிவித்ததாகவும் கடற்படை சிப்பாய் பிரியசாந்த தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். பிரகீத் எக்னெலிகொடவின் தலையில் துப்பாக்கிச் சூடு நடத்திய டில்வான் எனப்படும் கொலையாளியும் பின்னொரு காலத்தில் மர்மமான முறையில் வாகன விபத்தொன்றில் கொல்லப்பட்டதாக பிரியசாந்த தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் கடத்தி செல்லப்பட்டு காணாமல் போகச் செய்யப்பட்டதாக நம்பப்பட்ட ஊடகவியலாளர் பிரகீத் எக்னொலிகொடவின் சம்பவத்தில் முதன்முறையாக அவர் படுகொலை செய்யப்பட்டதாக நம்பகமான ஒரு தகவல் கிடைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
மட்டக்களப்பில் கிராம சேவகர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதற்கு எதிராக போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பில் கிராம சேவகர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமைக்கு எதிராக போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஐக்கிய கிராம சேவையாளர் சங்கத்தால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று மட்டக்களப்பு காந்தி பூங்கா வளாகத்தில் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மக்கள் சேவை செய்யும் எங்களை காவல்துறை நீங்கள் புறக்கணிப்பது ஏன்? தாக்கப்பட்ட கிராம உத்தியோகத்தருக்கு நீதி வேண்டும், உடனடி தீர்வு வேண்டும் போன்ற வாசகங்கள் தாங்கிய பதாதைகளை ஏந்திய வண்ணம் போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ஒரு கிலோ அரிசி 150 ரூபாவுக்கும் குறைவான விலைக்கு இறக்குமதி செய்யப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ அரிசி 150 ரூபாவுக்கும் குறைவான விலைக்கு இறக்குமதி செய்யப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு கிலோ அரிசிக்கு 65 ரூபாய் வரி விதித்து அதிகபட்ச விலையாக 230 ஆக உயர்த்தியுள்ளமையாகவும் அவர் கூறியுள்ளார். தட்டுப்பாடு ஏற்பட்ட போது முன்னைய அரசாங்கங்கள் அரிசியை இறக்குமதி செய்து 2 ரூபாய் அல்லது அதிகபட்சம் 10 ரூபாய் வரியின் கீழ் மானிய விலையில் மக்களுக்கு அரிசி வழங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டார். வரலாற்றில் முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் ஒரு கிலோ அரிசிக்கு 65 ரூபாய் அல்லது 45% வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டியுள்ளார்.
நாடு முழுவதும் உள்ள மருந்தகங்கள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொள்வதாக அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் உள்ள மருந்தகங்கள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொள்வதாக அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபையானது மருந்தகங்களின் செயற்பாட்டிற்கு தகுதி வாய்ந்த மருந்தாளரின் முழுநேர இருப்பை கட்டாயமாக்கியுள்ளதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. கடந்த சில மாதங்களாக இந்த விடயத்தை பற்றி கலந்துரையாடுவதற்காக அமைச்சரை தொடர்பு கொள்வதற்காக முன்னெடுக்கப்பட்ட பல முயற்சிகள் வெற்றி பெறவில்லை என்றும் இதனால் ஜனவரியில் நிலைமை மோசமடையும் என்றும் அச்சங்கம் கவலை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சண்டிக கங்கந்த தெரிவிக்கையில், தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபையின் அறிவிப்பால் ஏற்பட்டுள்ள நிலைமையை பற்றி கலந்துரையாடுவதற்காக அமைச்சர் மற்றும் தொடர்புடையவர்களை நாங்கள் கோரி வருகின்றோம். ஆனால் எங்களுக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை. குறித்த முடிவினால் ஏற்பட்டுள்ள எதிர்மறையான தாக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாடளாவிய ரீதியில் செயற்படும் மருந்தகங்களின் எண்ணிக்கை குறைந்து வருகின்றது. பொதுமக்கள், குறிப்பாக கிராமப்புறங்களில் உள்ள நோயாளிகள் பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். கிராமப்புறங்களில் உள்ள மருந்தகங்கள் மூடப்படுவது அப்பகுதிகளில் பொதுமக்களின் ஆரோக்கியத்திற்கு இடையூறாக உள்ளது. ஏனெனில் அந்த மக்கள் மருந்துகளை பெற கொழும்பு உள்ளிட்ட பிரதான நகரங்களுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். ஆகவே இந்த விடயத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாவிட்டால் இந்த பிரச்சினைகள் தொடர்ந்து மோசமடையும் ஆபத்துள்ளது. மருந்தாளரின் பதிவு முறையை அகற்றுவதல்ல எமது கோரிக்கை. தகுதி வாய்ந்த மருந்தாளர்களின் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதே எமது கோரிக்கையாகும். நாடு முழுவதும் தற்போது செயற்பாட்டில் உள்ள 5100 மருந்தகங்களில் தகுதி வாய்ந்த மருந்தாளர்கள் பற்றாக்குறையால் பல மருந்தகங்கள் மூடப்படும் நிலைமையில் உள்ளன. அத்தோடு தகுதி வாய்ந்த நபர்கள் வெளியேறுவதால் நாட்டில் மருந்தாளர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகின்றது. நவம்பர் மாத நிலவரப்படி இலங்கை மருத்துவ கவுன்சிலின் மீளாய்வுக்கு அமைவாக 6700 மருந்தாளர்கள் மட்டுமே செயற்பாட்டில் உள்ளனர். தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை சட்டத்தின்படி மருந்துகள், மருத்துவ சாதனங்கள் அல்லது தயாரிப்புகளை விநியோகிப்பது ஒரு மருந்தாளர் அல்லது ஒரு பதிவு செய்யப்பட்ட பயிற்சி மருந்தாளரால் தலைமை மருந்தாளரின் நேரடி மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றுள்ளது. தகுதி வாய்ந்த மருந்தாளர்களை பணியமர்த்துவதற்கான தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபையின் எதிர்பார்ப்பு நியாயமானதாக இருந்தாலும் தற்போதைய சூழ்நிலையில் அது சாத்தியமில்லை. மருந்தாளர்களுக்கான தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபையின் விண்ணப்பத்தில் இலங்கை மருத்துவ கவுன்சிலால் வழங்கப்படும் மருந்தாளர் தகுதி அல்லது செயற்திறன் சான்றிதழ் அவசியம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் மருந்தாளர்களுக்கான அரசாங்கத்தின் பரீட்சையில் தேர்வில் 5% தேர்ச்சி பெறுகின்றார்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
பேருந்தை மறித்து அதன் சாரதியை தாக்கிய குற்றச்சாட்டில் மற்றொரு பேருந்தின் சாரதிக்கு தற்காலிக பணியிடை நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது.
தனியார் பேருந்தை மறித்து அதன் சாரதியை தாக்கிய குற்றச்சாட்டில் மற்றொரு தனியார் பேருந்தின் சாரதிக்கு ஒரு மாத காலம் தற்காலிக பணியிடை நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் க. மகேஸ்வரனால் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குறிப்பிட்ட சாரதி பயணித்த பேருந்தின் உரிமையாளருக்கு கடந்த 24ஆம் நாள் கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. துணுக்காய் யாழ்ப்பாணம் வழித்தடத்தில் கடந்த 5ஆம் நாள் பயணித்த தனியார் பேருந்தை வழிமறித்து நிறுத்தி அந்த பேருந்தின் சாரதியை இருக்கையில் வைத்து தாக்கி அச்சுறுத்தியதாக வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபைக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றிருந்தது. அதற்கு அமைவாக முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் குற்றம் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து மேற்படி தாக்குதலை நடத்திய சாரதிக்கு முன்னெச்சரிக்கை தண்டனையாக 28ஆம் நாள் முதல் ஒரு மாத காலத்திற்கு தற்காலிக பணியிடை நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேற்படி சாரதிக்கு எதிராக மீண்டும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றால் அவர் பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபட அனுமதி வழங்கப்படாது என்பதுடன் பேருந்தின் உரிமையாளருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் க. மகேஸ்வரன் எச்சரித்துள்ளார்.
கொழும்பில் நீண்ட காலமாக முச்சக்கர வண்டி திருட்டில் ஈடுபட்டு வந்த கும்பலை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
கொழும்பு மற்றும் அயற் பிரதேசங்களில் நீண்ட காலமாக முச்சக்கர வண்டி திருட்டில் ஈடுபட்டு வந்த கும்பல் ஒன்று ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளது. குறித்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் முச்சக்கர வண்டிகளை திருடி விற்று அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் போதைப் பொருள் பயன்படுத்தும் வழக்கத்தை கொண்டுள்ளனர். கிராண்ட் பாஸ் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஸ்டேஸ் வீதி பகுதியில் கொழும்பு மத்திய வலய குற்ற விசாரணை பிரிவினரால் அண்மையில் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேற்கண்ட தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதனைத் தொடர்ந்து குறித்த சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் மூலம் பல்வேறு பகுதிகளில் திருடப்பட்ட 9 முச்சக்கர வண்டிகளும் அதனை வைத்திருந்த மேலும் 4 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர்கள் 31, 38, 51 மற்றும் 54 ஆகியவையுடைய சீதுவ, ஒருகொடவத்த, கொழும்பு 10 மற்றும் கொழும்பு 14 பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது.
திருடப்பட்ட முச்சக்கர வண்டிகள் கோட்டை, கிரிபத்கொடை, வத்தளை மற்றும் பொரளை ஆகிய ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் திருடப்பட்டமையும் விசாரணையின் போது வெளியாகியுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக கோட்டை ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
நாட்டில் நேற்று இரவு பெய்த கடும் மழை காரணமாக காலி நகரின் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
நாட்டில் நேற்றிரவு பெய்த கடும் மழை காரணமாக காலி நகரின் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. காலி வக்வெல்ல, காலி மாவலகம, காலி பத்தேகம ஆகிய பிரதான வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மழை நீரை முறையாக வெளியேற்றுவதற்கு கால்வாய்கள் மற்றும் வடிகால் அமைப்புகளை துப்புரவு செய்யாமை மற்றும் அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்ட கட்டிடங்களால் சிறு மழை பெய்தாலும் காலி நகரம் வெள்ளத்தில் மூழ்குவதாக பிரதேச மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டர் ஜோர்ஜியாவில் காலமானார்.
அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டர் ஜோர்ஜியாவில் காலமானார். உயிரிழக்கும் போது அவருக்கு 100 அகவையாகும். ஜோர்ஜியாவில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து அவர் காலமானதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் 39வது ஜனாதிபதியான ஜிம்மி கார்டர் 1977ஆம் ஆண்டு முதல் 1981ஆம் ஆண்டு வரை அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி வகித்துள்ளார். மேலும் அமைதி, சமாதானம், மனித உரிமை உள்ளிட்ட விடயங்களில் தன்னை அதிகம் ஈடுபடுத்திக் கொண்டவராக ஜிம்மி கார்டர் அடையாளப்படுத்தப்படுகின்றார். மேலும் தனது பதவி காலத்தில் பொருளாதார மந்தநிலை உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டாலும் சர்வதேச அளவில் பல்வேறு சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதில் அவர் முனைப்புடன் செயற்பட்டதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது.
கடந்த வாரம் விபத்துக்குள்ளான பயணிகள் விமானம் ரஷ்யாவில் இருந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அஜர்பைஜான் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
38 பேர் உயிரிழக்க காரணமாக அமைந்த கடந்த வாரம் விபத்துக்குள்ளான பயணிகள் விமானம் ரஷ்யாவிலிருந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் இந்த பேரழிவுக்கான காரணம் குறித்து ரஷ்யா பொய் உரைத்ததாகவும் அஜர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலியேவ் நேற்று தெரிவித்துள்ளார். அந்நாட்டு தொலைக்காட்சியில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எங்கள் விமானம் தற்செயலாக சுட்டு வீழ்த்தப்பட்டது. விமானம் ஒருவித மின்னணு நெரிசலின் கீழ் வந்தது. பின்னர் அது தெற்கு ரஷ்ய நகரமான குரோஸ்னியை நெருங்கும் போது சுடப்பட்டது. விபத்தில் இறந்த விமானிகள் 29 பேரை உயிர் பிழைக்க வைத்த தரையிறக்கத்திற்காக அஜர்பைஜானில் பாராட்டப்பட்டனர். துரதிருஷ்டவசமாக முதல் 3 நாட்களில் நாங்கள் ரஷ்யாவிலிருந்து அபத்தமான பதிப்புகளை மட்டுமே கேட்டோம் என்று தெரிவித்த அவர், ரஷ்யாவின் அறிக்கைகளை மேற்கோள் காட்டி பறவை தாக்குதல் அல்லது ஒருவித எரிவாயு சிலிண்டர் வெடித்ததால் விபத்துக்கு காரணம் என்று தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை மூடி மறைப்பதற்கான தெளிவான முயற்சிகளை நாங்கள் கண்டோம் என்று அஜர்பைஜான் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அவர் ரஷ்யாவுடன் நெருங்கிய உறவுகளை கொண்டவர் மற்றும் மாஸ்கோவின் சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றில் படித்தவர். விமானத்தை வீழ்த்திய குற்றத்தை ரஷ்யா ஏற்றுக்கொண்டு அதற்கு காரணமானவர்களை தண்டிக்க வேண்டும் என்று தான் விரும்புவதாக அலியேவ் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னதாக விமானம் தம்மால் சுடப்பட்டமை தொடர்பில் எந்தவித கருத்தையும் தெரிவிக்காத ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவிப்பதாக அஜர்பைஜான் ஜனாதிபதியிடம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.